வணக்கம். ரெண்டாவது குவார்டர் ஃபைனல் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கீரை வர்சஸ் வடகாடு. போன மேட்சை லாஸ் பண்ணி இந்த வடகாட்டுக்கு இது ரெண்டாவது சான்ஸாக இருக்கும். இந்த மேட்சை வின் பண்ணுறவங்க எல்என்பி கூட செமிஃபைனல் ஆடுவாங்க. பார்ப்போம். டாஸை வின் பண்ண வடகாடு பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சுக்கு ஏழு ஓவர், ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஓவர் போட செங்கீரை டீமுக்காக சிவா அவர்கள், ஸ்ட்ரைக்கில் நந்து. வடகாடு டீமுக்காக லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷனில் நந்து மற்றும் ஹம்சத். பந்து அருமையான ஒரு பந்து வீச்சு, குயிக்கரான ஒரு பால், டாட் பால்.
சிறந்த முறையில் பந்துவீச்சு பணியை மேற்கொண்டுள்ளனர் செங்கீரை அணியினர்.
நல்ல ஒரு ஸ்டார்ட் செங்கீரை டீமுக்காக சிவா.
அணியினருக்கு
பந்து வீச்சு எக்ஸலன்ட் இருக்காங்க.
அடிக்கப்பட்ட பந்து ஓட்டங்கள் பெறும் என்று பார்க்கப்பட்டிருந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள்
மிஸ்ஃபீல்ட், ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பு, ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
இரண்டு ஓட்டங்களை
அடுத்த பந்து நல்ல ஒரு ஷாட்டு, பவுலரை பிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் வானுயர அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டு பேருக்கு இடையில விழுந்திருக்கு.
அங்குள்ள காப்பாளர் அவர்கள் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டத்தினை ஓடி நிறைவு செய்கின்றனர் வடகாடு அணியின் மட்டை வீச்சாளர்.
நல்ல ஒரு லைஃபும் கொடுத்துருக்காங்க நந்துவுக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அம்சத்துக்கு அவர் மீட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால் இந்த ஓவரில் நல்ல ஒரு ஷாட்டு, ஸ்ட்ரைட் திசையில் அடிச்சிருக்காங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள காப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்கு ஒன்று இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
ஃபீல்டர் விரட்டி வர்றதுக்குள்ள எத்தனை ரன்னு பார்ப்போம். ரெண்டு ரன்னுக்கு ஓடி எடுத்துருவான்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
இரண்டு ஓட்டங்களை
அடுத்த பந்து ஷார்ட் பிச் பால், ஆறுக்கான வாய்ப்பா காத்துல பிச்சில் ஒரு ஃபோர்.
அவர்கள் மிஸ் செய்யப்பட்டு நான்கு.
ஓவரோட கடைசி ஒரு பந்து, நல்ல ஒரு பந்து வீச்சு, குத்தி வெளியில் திரும்பினிச்சு. இது ஒரு டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி. இத்துடன் ஒரு வீச்சாளரையும் இழக்கவில்லை வடகாடு அணியின் துவக்க மட்டை வீச்சாளர்கள்.
பவர் பிளே ஓவரை ஒன்பது ரன்னை மட்டும் விட்டு கொடுத்துருக்காரு செங்கீரை டீமுக்காக சிவா. நல்ல ஒரு ஸ்டார்ட்னே சொல்லலாம் ரெண்டு டீமுக்குமே.
தற்பொழுது ஒரு ஓவர் முடிவற்ற வேளையில் அடி
ரெண்டாவது ஒரு போட செங்கீரை டீமுக்காக ராஜேஷ். ஃபர்ஸ்ட் பால் டாஸ் பாலாக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து அங்கு ஒரு முறையீடு நடுவர் அவர்கள் நிராகரிக்க
ரன் எடுக்க எந்த வாய்ப்புமே இல்லை. இது ஒரு டாட் பால். அடுத்த பந்து, அடுத்த பந்து எக்ஸல் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வானோயர் அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஃபீல்டர் இருந்தாலும் அவரையும் தாண்டி இது ஒரு ஆறு. அருமையான ஒரு அடி நந்து பேட்ல இருந்து.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி என்றுதான் சொல்ல வேண்டும்.
அடுத்த பந்து யாக்கரா போட்டிருக்காரு. நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி. சென்ற பந்தில் ஆறினை விட்டு விட
அடுத்த பந்து உடம்பு லைனில் வந்த பந்து கேப்பில் தான் விழுகுன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் வானுயர அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா இல்லை எத்தனை ஓட்டங்கள் பெறுவார்கள் என்று பார்ப்போம்.
ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவால் விழுந்துருச்சு. ஒரு ரன்னு, ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பா ஒரு ரன் மட்டும் ஓடி இருக்காங்க.
அங்குள்ள தடுப்பாளர்கள் எடுத்து எறிவதற்குள்
அடுத்த பந்து அம்சத்து ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். நல்ல ஒரு பந்து வச்சு கவர்ஸில் அடிச்சிருக்காங்க.
நல்ல முறையில் அவ்விசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள காப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள்
ஃபீல்டர் இருக்காங்க. ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க. சிங்கிள்.
ஒரு ஓட்ட பந்து வீச்சாளர் படிப்படியாக
அவரோட கடைசி ஒரு பந்து அந்த ஸ்ட்ரைக்கில் யாக்கர். நல்ல ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க எந்த வாய்ப்பும் இல்லை.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே மிஸ்ஃபீல்டாக இருந்தாலுமே ரன் ஓடலை.
அங்குள்ள காப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள் எந்த ஒரு ஓட்டங்களையும் விட்டுக் கொடுக்கவில்லை.
நல்ல ஒரு ஓவர், ஒரு ஆறை மட்டும் விட்டு கொடுத்தாலும் நல்ல ஒரு ஓவர் பவர் பிளேயில் ராஜேஷ் கையில் இருந்து இந்த ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு.
இத்துடன் இரண்டு ஓவர் முடிவீச்சாளரையும் இழக்கவில்லை வடகாடு அணியின் துவக்க மட்டை வீச்சாளர்கள்.
விக்கெட் எதுவும் இல்லாமல் ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு ஸ்டார்ட்னு சொல்லலாம். பவர் பிளே முடிஞ்சிருச்சு. இன்னும் அஞ்சு ஓவர் இருக்குது. சரி, காற்றுல கொட்டகையெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிருச்சு. யாருக்கும் எதுவும் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
My God,
Ayyappa நில்லுங்க.
போட அண்ணன் சிவா வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர், இந்த மேட்சுக்கான மூணாவது ஓவர். ஸ்ட்ரைக்ல அம்சத். ஒயிட் லைனில் போட்ட பந்து அதை தூக்கி வெளியில் அடிச்சுட்டாரு.
மட்டை வீச்சு பணி வானுயர் அடிக்கப்பட்ட பந்து ஆறு வடகாடு அணியினர்.
நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட ஆறு. செகண்ட் பால் அதையும் அடிச்சிருக்காரு. கவாஸ்ல அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காங்க.
மீண்டும் வானுயர் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஸ்ட்ரெயிட் டு the fielder, நல்ல ஒரு கேட்ச். ஆறு அடிச்ச பேட்ஸ்மேன் அடுத்த பந்தில் வெளியே எடுத்திருக்காரு சிவா.
விக்கெட். சிறந்த முறையில் மட்டை வீச்சு பணியை மேற்கொண்டிருந்த வடகாடு அணியின்
பள்ளிக்கு பள்ளி பந்து வீச்சு. போன வந்து ஒரு டபுள் ஓடிருக்காங்க. நியூ பேட்ஸ்மேன் உள்ள வந்தவர் ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு. அடுத்த பந்து பார்த்து பலமாக அடிக்குது. லெக் சைடுக்கு ஃபேவராக அடிக்குது.
மீண்டும் வானுயர் அடிக்கப்பட்ட பந்து டச்சாக ஒரு வாய்ப்பு.
ஃபீல்டரே வந்து வர பவுலரே வந்து பிடிச்சிருக்காரு. நல்ல ஒரு கேட்ச்.
கேட்ச் என்ற முறையில் வடகாடு அணியின் இரண்டாவது மட்டை வீச்சாளர் அவர்கள் வெளியேற
அருமையான ஒரு பந்து வீச்சு சிவா கிட்ட இருந்து. அடுத்த பேட்ஸ்மேன் ரகு உள்ள வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். காலில் சுற்றி சுற்றி அடிக்குது. லெக் ஸ்டம்புக்கு ஃபேவராக அடிக்குது. அடுத்த பந்து ரகு மீட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால் ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரெயிட் the fielder நினைக்கிறேன். ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன் ஒன். அடுத்த பந்து பேட்ஸ்மேன் நந்து உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரனுக்கான வாய்ப்பான பார்ப்போம்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி
கரெக்டாக அந்த அவுட்டாக இருந்திருக்கும். நல்ல ஒரு த்ரோ, ஒரு ரன் மட்டும்.
ஒரு
மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு.
அதற்காக இழந்த மட்டை வீச்சாளர்கள்
நாலாவது ஓவர் போட ஸ்ரீ வந்திருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஓவர், இந்த மேட்சுக்கான நாலாவது ஓவர். ஸ்ட்ரைக்ல நந்து. அருமையான ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்கும் என்ற ஒரு வாய்ப்பும் இல்லை.
அடுத்த பந்து யாக்கிங் லென்த்தில் போடப்பட்ட பந்து அவரே தூக்கி இருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணியை மேற்கொண்டுள்ளனர் செங்கீரை அணியினர்.
ஒரு ரன், ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பா?
அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள் ஒரு ஓட்டத்தினை ஓடி நல்ல முறையில் வானுயர திசையிலே அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்க்கவும் கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு அங்குள்ள காப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள்
ஒரு ரன் மட்டும். அடுத்த பந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. விரட்டி வர்றதுக்குலாம் ஒரு மிஸ்ஃபீல்டு லைஃப்பை கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நல்லா கூடிய ஆடக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
இரண்டு ஓட்டங்களை ஓடி நிறைவு செய்கின்றனர். வடகாடு அணியின் மட்டை வீச்சாளர் மாற்றம் வைத்துள்ளனர்.
ஸ்லோயரான ஒரு யாக்கர், நல்ல ஒரு பந்து வீச்சு, ஒரு ரன் மட்டும்.
மீண்டும் லெக் திசையிலே செய்யப்பட்ட பந்து அங்கு அடுத்த பந்து படிப்படியாக
போய்டு இந்த பால் ஒரு ரீபால். லெக் சைடில் மடக்கி அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் லெக் திசையிலே செய்யப்பட்ட பந்து அங்குள்ள காப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள்
அங்கே ஃபீல்டர் சிவா இருக்காரு. ஒரு ரன் மட்டும். அடுத்த வந்து ரகுவுக்கு நேருக்கு நேர் போயிருக்கு. ஃபீல்டர் விரட்டி வராங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
ஒரு ரன் மட்டும்.
அங்குள்ள காப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள் ஒரு ஓட்டத்தினை ஓடி நிறைவு செய்கின்றனர்.
நல்ல ஒரு த்ரோ, நல்ல ஒரு ஃபீல்டிங். ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன்னை மட்டும் அடிச்சிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு விக்கெட்டை இழந்திருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட அரவிந்தன் வந்திருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு, நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள காப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள்
ஃபீல்டர் இருக்காங்க. ஒரு ரன்னுக்கான வாய்ப்பு மட்டுமே, ஒரு ரன். அடுத்த பந்து கவர்ஸில் அடிச்சிருக்காங்க. நாலுக்கான வாய்ப்பு.
அருமையான முறையிலே ஆ திசையிலே அறையப்பட்ட பந்து அங்குள்ள காப்பாளர் அவர்கள் விரட்டி எடுத்து எறிவதற்குள் ஒன்று இரண்டு ஒன்றாவது ஓட்டத்திற்கான முயற்சி நழுவப்பட்டு இரண்டு ஓட்டங்களை ஓடி நிறைவு செய்கின்றனர்.
ஒன் பவுன்ஸில் அங்கே ஒரு இயற்கை சீற்றத்தினால அந்த உள்ள கடந்துருச்சு. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. தப்பான த்ரோ, நல்ல ஒரு கேட்ச். ரெண்டு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க. அதே சத்தியசையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்சுக்கான வாய்ப்பு.
மீண்டும் வான உயர அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு கேட்சாக வாய்ப்பு காப்பாளர் அவர்கள் செய்யப்பட்டு
பின்னாடி போயிட்டு இருக்காங்க, பிடிக்க முடியாது. ரெண்டு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு டூ.
இரண்டு ஓட்டங்களை
நெக்ஸ்ட் பால் ரிவர்ஸ் திரும்பி இருக்காரு. காலில் தான் பட்டிருக்கு. நல்ல ஒரு பந்து வீச்சு, இது ஒரு டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி பொத்தம் சாட் என்ற முறையில் அடித்து பெற்று
அடுத்த பந்து லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் கேட்சுக்கு வந்துருவாரா பார்ப்போம்.
வானோயர லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச், நல்ல ஒரு கேட்ச் பணி என்றுதான் சொல்ல வேண்டும் செங்கீரை அணியினர்.
நல்ல ஒரு ரன்னிங் கேட்ச், அருமையான ஒரு பிடி.
இத்துடன் இந்த
அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு டீம்.
மூன்று மட்டை வீச்சாளர்களை இழந்துள்ளனர் வடகாடு அணியினர்.
மூணு விக்கெட்டை இழந்து. அடுத்த பவுலர் அவருக்கான ரெண்டாவது ஓவர், மேட்சுக்கான ஆறாவது ஓவர். நல்ல ஒரு பந்து வீச்சு, பெரிய சுத்து, டாட் பால்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
அடுத்த பந்து குத்தி வெளியில திருப்பி இருக்காரு. இது ஒரு நல்ல ஒரு பந்து வீச்சு, dot ball.
மீண்டும் நல்ல ஒரு பந்து வீச்சு பணி அங்கு ஒரு முறையீடு நடுவர் அவர்கள் நிராகரிக்க இந்த பணியிலும்
Back to back ரெண்டு டாட் பால். அடுத்த பந்து கேட்சுக்கான வாய்ப்பு, பவுலரே வந்திருக்காரு, பிடிக்க முடியாது.
மீண்டும் நல்ல ஒரு பந்து வீச்சு பணி அங்குள்ள காப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள்
இருந்தாலும் நல்ல ஒரு ட்ரை, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்ட
நியூ பேட்ஸ்மேனா பிரபாகரன் அவர்கள், அவருக்கான ஃபர்ஸ்ட் பால். அது ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு டேக்கன், நல்ல ஒரு பந்து வீச்சு செங்கீரை டீமு கிட்ட இருந்து.
கேட்ச் கேட்ச் என்ற முறையில் வடகாடு அணியின்
அடுத்த மட்டையாளர் சுபாஷ், ஒரு இளம் மட்டையாளர். உள்ளப்பட்ட பந்து குயிக்கரான பந்து வீச்சு, இது ஒரு டாட் பால்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து இந்த பந்தில் ரன் எடுக்கும் முயன்று உள்ளனர். நல்லது பந்து வீச்சு பணி
அடுத்த பந்து குத்தி வெளியில திரும்பின பந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்கு ஒன்று இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி நிராகரிக்கப்பட்டு ஒரு ஓட்டங்களை ஓடி நிறைவு செய்கின்றனர்.
ஃபீல்டர் அரவிந்தன் விரட்டி போறாரு, எடுத்து வீசி இருக்காரு. நல்ல ஒரு த்ரோ, நல்ல ஒரு பிடியும் கூட. ஒரு ரன் மட்டும்.
வீச்சாளர்களை இழந்துள்ளனர் வடகாடு அணியினர்.
ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ஓரு ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு. அஞ்சு விக்கெட்டை இழந்து
ஆறு ஓவர் முடிவு.
இந்த இன்னிங்ஸில் லாஸ்ட் ஒரு ஓவர். ஸ்ட்ரைக்கில் சுபாஷ். டம்பு லைனில் போடப்பட்ட பந்து தூக்கி அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி வான உயர அடிக்கப்பட்ட பந்து ஆறு வடகாடு அணியினர் அடிக்கும்.
ஆறுக்கான வாய்ப்பு, ஆறு. நல்ல ஒரு அடி சுபாஷ் கிட்ட இருந்து. பட் அவர் போடக்கூடிய ரெண்டாவது பால் நேருக்கு நேர் போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்ல ஒரு டேக்கன்.
மீண்டும் வான உயர அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெற பார்ப்போம்.
ஆறு அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பந்தை வெளியாக்கியிருக்காங்க.
விக்கெட். தான் சந்தித்த முதல் பந்தை ஆறாக மாற்றினாலும் அடுத்த பந்தை விக்கெட் என்ற முறையில் வடகாடு.
பாலிக்கு பாலி பந்து வீச்சு ஆல்பர்ட் கிட்ட இருந்து. நல்ல ஒரு பேட்டிங் சுபாஷ். அடுத்த பேட்ஸ்மேனா விக்கி ஆன் ஸ்ட்ரைக். அவருக்கான ஃபர்ஸ்ட் பால் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. கேப்பில் ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பா, ஃபீல்டர் மிஸ் பண்ண ஈஸியாக ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. Two runs. அடுத்த பந்து டிஃபென்ஸ் மோடில் ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பு, ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க.
ஒரு ரன் ஒரு விக்கெட். இதை வந்து இறங்கி போய் அடிச்சிருக்காரு. ரெண்டு ரன்னு கால் பண்ணுவாங்களா? கால் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரன்னு ரெண்டு ரன்னு ஓடி எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு ஃபீல்டிங், நல்ல ஒரு ரன்னிங். இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒரு பந்து டார்கெட்டை நிர்ணயிக்கக்கூடிய பந்து டேஸாக போட்டிருக்காரு. தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு ரன்னோட கம்ப்ளீட் ஆகுது. அவருக்கு ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு. ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சா செங்கீரை வின் பண்ணுவாங்க. இந்த மேட்சை வின் பண்ணுறவங்க செமிஃபைனலில் எல்என்பி கூட ஆடுவாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏழு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிக்கணும் செங்கீரை டீமுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சுரேந்தர் மற்றும் சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண பிரபாகரன். ஃபர்ஸ்ட் பால் உடம்புல பட்டிருக்கு. ரன்னிங்கோட வாய்ப்பு இல்லை. அருமையான ஒரு துவக்கம் வடகாடு டீமுக்காக. புழுதி பறக்க. அடுத்த பந்து உள்ள வந்த பந்து தூக்கி வெளியில அடிச்சிட்டாரு. அது ஒரு நாலு. முதல் பவுண்டரி அடிச்சிருக்காரு சுரேந்தர். ஆஃப் சைடில் போய் அடிச்சிருக்காரு. இது ஒரு டாட் பால். அடுத்த பந்து மேலே தூக்கி அடிச்சிருக்காரு ஃபீல்டர் ரகு. கேட்சுக்கு வந்துட்டு வரான்னு பார்ப்போம். நல்ல ஒரு கேட்ச், அருமையான ஒரு கேட்ச். நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி செங்கீரை டீமுக்காக. இன்னும் ரெண்டு பந்து இருக்குது இந்த ஓவரில். பாயிண்டில் அடிச்சிருக்காரு. பிற விரட்டி போயிட்டு இருக்காங்க. ஃபோருக்கான வாய்ப்பா? ஃபோர். உள்ள வந்த பந்திலே ஒரு நாலு ரன் அடிச்சிருக்காரு. நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டாக கொடுக்கும் பேட்ஸ்மேனுக்கு. என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். அடுத்த பந்து வீடுக்கான ஒரு வாய்ப்பு. அகல பந்து வைடு. அடுத்த பந்து எல்லாம் திருப்பி விட்டுருக்காரு ஃபீல்டர். ஓவர் ரன் மட்டும். ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து செங்கீரை. ரெண்டாவது ஒரு போட சுபாஷ். நல்ல ஒரு பந்து, அருமையான ஒரு பந்து வீச்சு. அடுத்த பந்து அழகான ஒரு பந்து, அது ஒரு அகல பந்தாக நடுவர் அவர்கள் சொல்கிறார். போன போல ஒரு வைடு ரீபால். நல்ல ஒரு பந்து, குயிக்கரான ஒரு பந்து வீச்சும் கூட டாட் பால். அடுத்த பந்து நல்ல ஒரு பந்து, பேக் டு பேக் மூணு டாட் பால் போட்டிருக்காரு சுபாஷ். அடுத்த பந்து சைட் அவுட், பாயிண்ட் திசையில் அருமையான ஒரு கேட்ச். மூணு டாட்டுக்கு அப்புறம் அடுத்த ஒரு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு சுபாஷ். நல்ல ஒரு பந்து வீச்சு. நியூ பேட்ஸ்மேன் ராஜேஷ், நல்ல ஒரு பந்து வீச்சு, பேக் டு பேக் அஞ்சு பாலையும் டாட் பாலை போட்டிருக்காரு ராஜேஷ், சாரி சுபாஷ். அடுத்த பந்து நல்ல ஒரு ஷார்ட் பாயிண்ட் திசையில் நாலு ரன் போயிருக்கு. இந்த ஓவரில் ஒரே ஒரு நாளை மட்டும் விட்டு கொடுத்து பவர் பிளே ஓவர் நல்லா போட்டிருக்காரு தம்பி சுபாஷ். வாழ்த்துக்கள். ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு ரன், ரெண்டு விக்கெட் இழந்திருக்காங்க செங்கீரை. மூணாவது ஓவர் போட அம்சத், ஸ்ட்ரைக்கில் சிவா. ஓப்பனிங்கே வந்திருந்தாலும் அவர் மீட் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு ஒரு பால் நல்ல ஒரு பந்து வீச்சு, ஒரு ரன் மட்டும். ராஜேஷுக்கு ரெண்டாவது பந்து ஸ்லோயரே கணிச்சு அடிச்சிருக்காங்க, ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அடுத்த பந்து லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு ஃபீல்டர் தீன். ஒரு ரன், ரெண்டு ரன்னுக்கான முயற்சி, ஒரு ரன் மட்டும். நல்ல ஒரு ஃபீல்டிங். அடுத்த பந்து பெரிய சுத்து குத்தி வெளியில், இது ஒரு டாட் பால். அடுத்த பந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு ஃபீல்டர் ரகு கிட்ட போயிருக்கு. ஒரு ரன், ரெண்டு ரனுக்கான முயற்சியா இல்லை, ஒரு ரனோட ஸ்டாப் ஆகுறாங்க, ஒரு ரன். அடுத்த பந்து லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு, அது நாலுக்கான வாய்ப்பு. நாலு நல்ல ஒரு அடி கேப்பில், அருமையான ஒரு பேட்டிங் சிவா கிட்ட இருந்து. மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க செங்கீரை. சுபாஷுக்கான ரெண்டாவது ஓவர், ஸ்ட்ரைக்கர் ராஜேஷ் ரிவர்ஸ் திரும்பியிருக்காரு, காலில் பட்டிருக்கு. விக்கி ஃபீல்டர், நல்ல ஒரு ஃபீல்டிங், ஒரு ரன் மட்டும். அடுத்த பந்து காலில் பட்டு போயிருக்கு, ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பா அம்சத் விரட்டி போயிட்டு இருக்காரு. இப்போ ரெண்டில் ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒரு ரன் மட்டும். அடுத்த பந்து பாயிண்ட்க்கு தலைக்கு மேலே அடிச்சிருக்காரு, நாலுக்கான வாய்ப்பா ரெண்டு பேரும் விரட்டி போய்கிட்டே இருக்காங்க. நாலு நல்ல ஒரு மட்டை வீச்சு ராஜேஷ் கிட்ட இருந்து, அருமையான ஒரு மட்டை வீச்சு. அடுத்த பந்து அரைக்குழி பந்தை தூக்கி வெளியில் அடிச்சிட்டாரு. அது ஒரு ஆறு. அடுத்த பந்து நல்ல ஒரு பந்து வீச்சு, ஸ்ட்ரைட் டு the fielder தான். நோட்டுக்கான வாய்ப்பு. நல்ல ஒரு ஸ்டாப், ரன் எதுவும் ஓடலை. Dot ball. அடுத்த பந்து நல்ல ஒரு அடி, ஃபீல்டர் இருக்காங்க நந்து. ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பா, ரெண்டு ரன்னு ஓடி எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு ரன்னிங். முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க நாலு ஓவருக்கு. பதினெட்டு பந்துக்கு பதினேழு ரன்னு தான் அடிக்கணும். நல்ல ஒரு ஷார்ட் பாயிண்டில் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஒரு ரன் மட்டும் ஓடி இருக்கிறாங்க. அடுத்த பந்து ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டிங் மிஸ் ஃபீல்ட் ஆயிருக்கு. நாலு ரனுக்கான வாய்ப்பா, மரத்தில் பட்டிருக்கா, மரத்தில் பட்டு நாலு ரன் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி. அடுத்து வந்து போன பந்து ஒரு மூணு ரன்னு செக் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேப்பில் ஆடி இருக்காரு. ரெண்டு ரனுக்கான வாய்ப்பா ரகு பவுலிங். கீப்பர் ரனுக்கு அடிச்சிருக்காங்க. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு ரன்னிங். இந்த பந்து காலில் பட்டு ஓடி இருக்கு. அவங்களுக்கு தேவையான ஒரு ரன் கிடைச்சிரும். ஒரு ரன். அடுத்த பந்து கேட்சுக்கான ஒரு வாய்ப்பா, wicket. Batsman Aravindan on strike. நல்ல ஒரு பந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸில் டாட் பால். பன்னெண்டுக்கு பத்து. ஸ்ட்ரைக்கில் சிவா. நேருக்கு நேர் ஒன்றா ரெண்டான்னு பார்ப்போம். ஒரு ரன் மட்டும். இந்த பந்து பாயிண்டில் அடிச்சிருக்காரு. தலைக்கு மேலே ஃபீல்டருக்கு மேலே போயிருக்கு. தீபன் தீன் கம்ஃபர்டபுளாக ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க. அடுத்த பந்து நேருக்கு நேர் அங்கே வீரர் சுபாஷ் கேட்சுக்கு வந்துருவாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு பேருக்கு நடுவால் விழுந்திருக்கு. நல்ல ஒரு ஃபீல்டிங். மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நாலு ரன் அடிக்கணும் இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்காக செங்கீரை. லெக்ஸில் திருப்பி விட்டுருக்காரு ஃபீல்டர் தீன். மிஸ் ஃபீல்டு. ஒன்று ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பு. ரெண்டு ரன் ஈஸியாக ஓடி எடுத்திருக்காங்க. ரன் அடிச்சாட்டா ரெண்டு ரன் அடிச்சா செங்கீரை வின்னிங். அடிச்சிருக்காங்க கேப்பில். ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம்.
மேட்ச்சு இப்போதைக்கு ட்ரா ஆகிருக்கு. இன்னும் ஒரு ரன் அடிக்கணும். குத்தி போடப்பட்ட பந்து ஷார்ட் பிச்சா அது கரையை தாண்டி அடிச்சிருக்காரு. இது ஒரு ஆறு. இந்த மேட்சை வின் பண்ணி செங்கீரை எல்என்பி கூட செமிஃபைனல் ஆடுவாங்க. Hard luck for Vadakadu. Opening பேட்ஸ்மேனாக உள்ளே இறங்கி கடைசி வரைக்கும் மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போகிறாரு சீனியர் பிளேயர் சிவான் அவர்கள்.